இப்போ இந்த மாதிரி வெறும் ஒயிட் கிராஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு அதிகாரத்துல உட்கார்றதுங்கிறது எவ்வளவு வந்து ஒரு கேவலமான செயல். எதுக்காக இதை வந்து இவ்வளவு கொச்சையா நான் சொல்றேன்னா, வேலை செய்யறது பூரா நாம. விவேக் சார் சொல்ற மாதிரி ரோட்டை போட்டதாவா, வீட்டை கட்டினதாவா
ஏன் ஓட்டு போடுறது அவா, உங்க ட்ரெஸ்ஸ தோச்சு கொடுக்கறது அவா, தம் கட்டி டிரைனேஜுக்குள்ள இறங்கி அதை சுத்தம் பண்றது அவா, அரிசி கோதுமை ரவா இதையெல்லாம் விளைய வைக்கிறது அவா. மொத்தத்துல அவா இல்லைன்னா நமக்கெல்லாம் ஏதும் காணும் புவா.
அப்படின்ற மாதிரி வேலையை செய்யறது பூரா நாம. ஆனா வந்து பலன் அனுபவிக்கிறது பூரா பிராமின்ஸ். இங்க வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதா இருந்தா நம்ம பார்க்கணுமே ஒழிஞ்சு எல்லாரும் ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு ஜாதின்னு பாக்குறனால தான் இங்க வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்படுது. அப்போ பார்ப்பனர்களை வந்து நாம ஒடுக்கணுமா, நாம எல்லாரும் சேர்ந்துக்கிட்டுன்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. நான் அதை வந்து வலியுறுத்தல. ஆனா என்ன செய்யணும்னா நாம எல்லாம் ஒண்ணுன்ட்டு அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கணும்.
அவாளும் வரணும்ன்றதுதான் என்னுடைய பிரியம்.
ஏன்னா அவங்கள்ட்ட இருந்தா ஆரம்பிச்சது. அப்போ அவங்க வந்து இங்க நம்மளோட ஜெல் ஆயிட்டாங்க வைங்க, அதெல்லாம் நடக்காத காரியம், நடக்காத காரியம், நடக்காத காரியம்.